dhanusu rasi நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் நிச்சயம் இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே நம்ம வந்து கருதணும். எப்போ மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரயாணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது, இவ்வளோ நாள் நீங்க வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லாம இருந்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கூட கிடைக்கலாம். dhanusu rasi நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். 2024 பொறுத்த வரைக்கும் மேஜரா வந்து குரு வந்து இப்போ உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இப்போ 2023 இருக்காரு. 2024 தான் அவர் மாறுவார். சரி, தற்போதைய காலகட்டம் உங்களுக்கு வந்து குருவின் வீடான தனுசுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது நிச்சயம் இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே நம்ம வந்து கருதணும். ஏன்னா 3ஆம் வீட்டுல ஒரு கிரகம் வந்து மறைவது அப்படிங்கிறது நல்லது. மூன்றில் சனி நிற்பதுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். இவ்வளோ நாள் நீங்க வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லாம இருந்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க வந்து ரொம்ப ஒரு தைரியத்தோட அணுகி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அதிலும் குறிப்பாக 4ஆம் வீட்டுல ராகு நிற்பது அப்படிங்கிறது உங்களை வேகமாக இயங்க வைக்கும். ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாகவே இது இருக்க போகுதுங்கிறதுக்கு இதுவுமே வந்து வழிவகுக்கும் இந்த 4ஆம் வீட்டு ராகு அப்படிங்கிறது. எப்போ மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரயாணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஏதேனும் பொருட்கள் வந்து உங்களை கை தவறி காணா போவது, அல்லது அப்படியே விட்டுட்டு வர்றது, அல்லது மற்றவர்கள் அதை எடுத்துட்டு போறது, இது மாதிரி ரொம்ப சின்ன லெவல்ல ஏதாச்சும் ஒரு பொருள் இழப்புகள் அப்படிங்கிறது இருக்கலாமே ஒழிய மற்ற எந்த வகையிலையுமே வந்து பெரிய சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுத்துட மாட்டாரு. ஏன்னா வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டுல குரு நிற்பதுங்கிறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுல உங்களுக்கு ஒரே ஒரு மாத காலகட்டங்கள் மட்டும் மார்ச் 20 தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் மட்டும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்தாலுமே கூட அது 3ஆம் வீட்டில் நிற்பதால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு தைரியத்தை அது கொடுக்கும். ஸோ ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆம்பிஷியஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. நிச்சயம் வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மீறி அது வந்து செய்து முடிச்சு ஒரு வெற்றி வீரராக நீங்கள் வருவீங்க. இந்த வருடத்தின் இரண்டாவது பாதி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வாய்ப்பெல்லாம் கூட கிடைக்கும். அதோட வேற வந்து குரு வந்து உங்களுக்கு இந்த டயத்துல 5லிருந்து 6ஆம் வீட்டுக்கு போயிருப்பார். அப்ப இந்த 6ஆம் வீட்டு குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுமான்னு கேட்டா கண்டிப்பா கெடுதல் பண்ணாது. ஒரு வகையில் அது நல்லதே உங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனவரவு பல வழிகளிலும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இது இருக்க போகுது. நன்மைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த வருடத்தின் பிற்பகுதியில கூட உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நிறைய போட்டித் தேர்வுகள் எழுதி தான் வந்து ஒரு ஜாப்புக்கு போறதா இருக்கட்டும், மேற்படிப்புக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க வந்து நிறைய போட்டிகளையும் சவால்களையும் சந்தித்து தான் முன்னேறாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெரிய சவால்கள் ஏதும் இல்லாமலேயே ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகுறது, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல செலக்ட் ஆகுறது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அதுல வந்து யங்ஸ்டர்ஸ் ஆல்ரெடி ஜாப்ல செட்டில் ஆனவங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நீங்கள் நேசித்த நபரையே கைப்பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகவும் இந்த இரண்டாவது பாதி ஆண்டுல 2024 உங்களுக்கு கிடைக்கவே போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுல இந்த ஆண்டின் இறுதியில நீங்க ஏதாச்சும் ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து நிச்சயம் கை கொடுக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கூட கிடைக்கலாம். நீங்க வந்து இங்கேருந்து டிராவல் பண்ணி கடல் கடந்து போயும் நீங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அது வந்து நிச்சயம் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸையே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். எப்போதுமே வாய்ப்புகள் வந்து எல்லா நேரங்கள்லையும் வந்துறது கிடையாதுங்க. எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த வாய்ப்பு நம்ம வாயில் கதவை தட்டும் போது அதை மிக சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு அது போன்ற ஒரு காலகட்டமாக தான் வந்திருக்கு. இந்த காலகட்டத்தை முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், 2024 எண்டுக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிலையை வந்து உங்க லைஃப்ல வந்து உன்னத நிலையை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.